Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வெனஸ்டே மார்னிங். ஸோ நிறைய பேர் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து கேட்குறீங்க, அவங்களுக்காக தான். ஏன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து ரொம்ப உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறோம், நீங்கள் செய்கிற ஒர்க்கை பார்த்து எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி. அது அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னலாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நிறைய பேர் செய்யலாம், ஆனால் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் மோட்டிவேட் ஆகுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கிடைக்கிற வெற்றி தான் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். என்னோடய ஏர்லி மார்னிங் எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஒரு ஃபைவ் த ஃபைவ் ஃபிஃப்டீன் மாதிரி ஆகிடுச்சு வெளியில் வர்றதுக்கே. ஸோ வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு என்னுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னோடய இயர்லி மார்னிங் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஸோ என்னால் முடியல, ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் கொஞ்சம் முன்ன பின்ன நான் எந்திரிச்சு வெளியில் வருவேன். ஆனால் எப்போவுமே என்னோடய அந்த மால் அந்த காலை நேரத்தை ரசிக்கிறதுக்காக அந்த டைமில் நான் வெளியில் வந்துடணும். என்னோட சந்தோஷமே அதுதான். அதுக்கப்புறம் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்கீங்க, இப்போல்லாம் நான் வந்து ஃபைவ் தேர்ட்டி போல் எழுந்துடுறேன், ஃபைவ் ஓ கிளாக் போல் எழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மோட்டிவேட் ஆகிட்டு டைமுக்கு எழுந்து உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து கிராமப்புறங்களில் தினந்தோறும் சாணம் கிடைக்கும், அதனால் நான் சாணம் போடுறேன். சாணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருந்தீங்க, அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சாணம் கிடைக்கல அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு நம்ம வாசல் தெளிக்கலாம், தப்பு கிடையாது. சாணம் தான் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, சிட்டி சைட்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. கிராமங்களில் எல்லார் வீடுகள்லேயும் மாடு இருக்கும், அதனால் வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அதனால தான் சாணம் கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க, தண்ணி தெளித்து கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது. ஆனால் தினந்தோறும் கோலம் போடுற வழக்கத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் ஒரு வீடியோவில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், என்னோடய ஈவினிங் ரொட்டீன்லேயும் சாயந்தரம் போல் கோலம் போட்டு, அதாவது வாசல் தெளித்து கோலம் போடுவேன். அப்போ வந்து இந்த மேலே பார்டர் கோலம் போடுவேன் இல்லையா, அப்போ வந்து அதை போட்டிருக்க மாட்டேன். அது ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, ஏன் மேலே பார்டர் கோலம் போடல அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக காலையில் நம்ம ஏழ் ஏர்லியாக காலையில் எழுந்து போடுற கோலத்துக்கு மேலே பார்டர் கோலம் போடுறது வழக்கம். ஈவினிங்கில் அந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஈவினிங் டைமில் பார்டர் கோலம் கோ போட மாட்டேன், தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக எனக்குமே அதுக்கு என்ன ரீசன்னு தெரியாது. சரி ஓகே, இதுக்கு என்னதான் ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கிட்ட கேட்டப்ப அவங்க சொன்ன ஒரு விஷயம் அது எனக்கு சரின்னு பட்டுச்சு.
Mahalakshmi தாயாருக்கு பொதுவாகவே மாலை நேரம் உகந்தது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனால் மாலை நேரத்தில் அந்த பார்டர் கோலம் போட்டோம் அப்படின்னா அம்பாளுக்கு வந்து அட்டமாக கோலம் போடுற மாதிரியா, அதனால அம்பாள் உள்ளே வரமாட்டாங்க, வாசப்படி தாண்டி உள்ளே வரமாட்டாங்க. அதே மாதிரி காலை நேரம் அப்படிங்கிறது அம்பாள் வீட்டிலேயே இருக்கணும். அதனால் பார்டர் கோலம் போடுறது, அதாவது அம்பாளை வெளியில் அனுப்பாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கதை சொன்னாங்க ஒரு பாட்டி. ஆனால் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓகே, நம்புறது நம்பாமல் போகிறது அப்புறம், ஆனால் அந்த கதை நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அதனால எனக்கு அது ஆனால் சின்ன வயசுலேருந்தே நானும் பார்த்துருக்கேன், என் பாட்டி அம்மா எல்லாருமே காலையில் டைமில் கோலம் போடுறாங்க அப்படின்னா பார்டர் கோலம் போடுவாங்க. ஆனால் ஈவினிங் டைமில் போடுறாங்க அப்படின்னா அந்த பார்டர் கோலம் போட மாட்டாங்க, ப்ளைனாக தான் கோலம் போட்டு விடுவாங்க. ஸோ ரீசன் கேட்டதுக்கு இந்த மாதிரி சொன்னாங்க. அது அது நல்லா இருந்துச்சு அந்த ஸ்டோரி. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டேன். காலையில் வழக்கம் போல் கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறைக்கு போயிட்டு காலையிலேயே பூஜை பண்ணிவிட்டு நம்மளுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் ரொட்டீனாக நீங்கள் பூஜை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதை பூஜைன்னு ஏன் எடுத்துக்கிறீங்க, தனியாக ஸ்பெஷலாக நம்ம செய்ய போகிறோன்னு ஏன் எடுத்துக்கிறீங்க? அவ்வளோலாம் மெனக்கிடாதீங்க. காலையில் எழுந்ததும் நம்ம செய்கிற ரெண்டு விஷயம், ஃபஸ்ட்டு வாசல் தெளித்து கோலம் போடுறது, அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து பூக்களை மாற்றிட்டு விளக்கேற்றுறது, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான விஷயம். இதையே நீங்கள் மெனக்கெட்டு தினந்தோறும் சாமி கும்பிடணுமா, தினந்தோறும் நிவேதனம் வைக்கணும், கஷ்டமே படாதீங்க. சும்மா சாதாரணமாக இப்போ நம்ம சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம், எப்படியும் சாப்பிட போகிறோம், அதுக்கு நம்ம சமைக்க போகிறோம், அந்த சமையலை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வைக்க போகிறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் சுவாமி வழிபாடு செய்கிறது. அதுக்காக தினமும் விளக்கேற்றணும், தினமும் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சலிப்பாக எடுத்துக்காதீங்க, அது வந்து கஷ்டமாக தெரியும். ஆரம்பத்தில் அப்படி இருந்தாலும் நம்ம வந்து போக போக பழகிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் கூட நம்ம வீட்டில் விளக்கேற்றாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அது ஏதோ ஒரு மாதிரி இருக்கும், விளக்கேற்றலை அப்படின்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு பூஜை அறையில் விளக்கேற்ற முடியாத அந்த நாட்களில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தப்ப ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, வெறும் அஞ்சு நாள் தானே, அதுக்கு போய் ஏன் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது தினந்தோறும் விளக்கேற்றிட்டு அந்த தீபத்தில் அந்த முகத்தை, அவங்களுடைய தெய்வங்களுடைய முகத்தை பார்த்துட்டு திடீர்னு ஒரு அஞ்சு நாள் விளக்கேற்றாம ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஸோ தினந்தோறும் விளக்கேற்றுறவங்களுக்கு அந்த கஷ்டம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் மெனக்கெட்டு நான் வந்து அந்த உடன் டெம்பிள் வாங்கி அதில் விக்கிரகம் வச்சு நான் வந்து விளக்கேற்ற ஆரம்பித்தேன். ஸோ நம்ம வந்து பூஜை அறைக்குள்ளே போக முடியாத நாட்கள்லையும் இங்கே வந்து விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு அது பழகி போச்சு. தினமும் இந்த மாதிரி காலையில் மாலையில் விளக்கேற்றிட்டு அந்த தீப ஒளியில் கொஞ்ச நேரம் என் தெய்வங்களெல்லாம் பார்த்துட்டு ரிலாக்ஸாக இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. என்னோட பாசிட்டிவிட்டிக்காக நான் இதெல்லாம் செய்கிறேன். ஸோ என்னால் அந்த அஞ்சு நாட்கள் கூட விளக்கேற்றாமல் இருக்க முடியாது, கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இதை மாற்றிருக்கேன். அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன், அவ்வளோதானே தவிர அதை வந்து பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் காலையிலே ரெண்டு வாழைப்பழம் வச்சு நிவேதனமாக படைச்சிட்டேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நிவேதனமாக படைக்கலாம். ஒரு ஒரு பூ கூட வைக்கலாம். நம்ம வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன், பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா மாற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து தவறான விஷயங்க. பூவே இல்லாமல் கூட பூஜை செய்யுங்க, ஆனால் ஆல்ரெடி வச்ச பூவிலேயே மறுபடியும் விளக்கேற்றி வழிபாடு செய்தா செய்யாதீங்க. காய்ந்த பூக்கள் எப்போவுமே நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு மாற்றிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக விளக்கேற்றி தீப தூப ஆராதனை வந்து காட்டிட்டேன். தினந்தோறும் பூஜை செய்கிறதால காலையில் ரெண்டு ஊதுபத்தி, மாலையில் ரெண்டு ஊதுபத்தி. இப்போது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் சாம்பிராணி புகை போட்டுட்டு கற்பூர தீப ஆராதனை காட்டுவேன். டெய்லி பூஜைக்கு விளக்கேற்றுறதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி மட்டும்தான். ஸோ இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால சொல்லியிருக்கேன். குழந்தைங்களும் எழுந்து வந்துட்டாங்க, அவரும் எழுந்து வந்துட்டார். ஸோ காஃபி ரெடி ஆகிடுச்சு. அவர் எழுந்ததுக்கப்புறம் தான் நான் காஃபி சாப்பிடுவேன் எப்போவுமே. நான் எவ்வளோ ஏர்லியாக எழுந்தாலும் அவர் எந்த டைமுக்கு எழுந்து வராரோ, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காஃபி சாப்பிடுவோம். ஏன்னா காலையில் மட்டும்தான் அவர் என்னோட காஃபி சாப்பிடுவார். ஈவினிங் டைம் வந்து நான் தனியாக காஃபி சாப்பிட்ணும். ஸோ அந்த காலையில் நேரத்தில் அவரோட சேர்ந்து ஹாப்பியாக காஃபி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது உண்டு. ஸோ அதனால் எப்போவுமே செவன் தேர்ட்டி கூட ஆகிடும் சில நேரம் அவர் எழுந்து வரத்துக்கு. அந்த டைம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் காஃபி சாப்பிடுவேன். காஃபி சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னோடய கிச்சன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அவர் வர்றதுக்குள்ளவே எனக்கு வந்து பாதி ஒர்க் வந்து கிச்சனில் முடிஞ்சிடும். குருமா வந்து ரெடி. அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இட்லிக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறம் வந்து பாகக்காய் வந்து கிரேவியாக கேட்டிருந்தாரு. ஸோ அதையும் வந்து நான் ரெடி பண்ணணும். அவ்வளோதான், என்னோடய ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்னோடய கிச்சனில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு நைன் தேர்ட்டி வரைக்கும் தான் என்னோடய கிச்சனில் நான் நின்றுட்டுருப்பேன். நைன் தேர்ட்டிக்கு மேலே இருக்க மாட்டேன். அதுவும் இது சம்மர் சீசன் வேறு, அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வெளியில் வந்துடுவேன். அகெயின் நான் ஒரு நைன் தேர்ட்டிக்கு கிச்சன் விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னா அகெயின் நான் வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் நான் கிச்சனுக்குள்ளே போவேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னர் ஒர்க்குக்காக. ஸோ அதுக்கப்புறம் தான் போவேன். அவ்வளோ நேரமும் கிச்சனுக்குள்ளே இந்த சமைக்கிற வேலை மட்டும் வச்சுக்க மாட்டேன். இந்த சம்மர் சீசன் மட்டும் எனக்கு அப்படி தாங்க, அவ்வளோ ஒரு மாதிரி ஸ்வெட்டிங்காக இருக்கும். எல்லாருக்குமே இது பெண்களாக இருக்கிற எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். கிச்சனில் வந்து இந்த சம்மர் டைமில் நின்றுட்டு சமைக்கிற கொடுமை இருக்கே, ஐயோ! அதனாலேயே நான் ரொம்ப இயர்லியாக முடிச்சிருவேன். ஸோ பாகக்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாகக்காய் கிரேவி வந்து ரெசிபி நான் தனியாக ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாகக்காவே பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதும் கூட. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. பாகக்காய் தொக்கு, வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் தயிர் வந்து பேக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் குருமா வந்து அவர் சாதத்தோடு சாப்பிடுவார். ஸோ அது அவருக்கு பிடிக்கும், அதனால் அதையும் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் ரைஸ் பேக் பண்ணி அவர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் என்ன, நம்ம குட்டீஸோட அட்டகாசம் தான். ஸோ பொழுதுக்கும் அவங்களோட விளையாடுறது, அவங்கள தூங்க வைக்கிறது, இப்படியே நாள் போயிடும். என்னோட நாள் வந்து நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட உலகம் அப்படிங்கிறது ரொம்ப குட்டியான உலகம்தான். என்னோட ஹஸ்பண்ட், குழந்தைங்க, என்னோட வீடு, என்னோட வீட்டில் இருக்கிற பூஜை அறை, பூஜை அறையில் இருக்கிற என்னோட தெய்வங்கள். ஸோ ரொம்ப அழகான இந்த வீட்டுக்குள்ளே எனக்கு வந்து பிடிச்ச விஷயங்களை நான் மன என்ன சொல்கிறது, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம், ஸோ இவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க, உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு என்னன்னே தெரியல. என்ன விஷயத்தில் நான் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கான நேரம் அப்படிங்கிறது குழந்தைங்களோட இருக்கிறது, பூஜையில் பூஜை பண்ணுறது, ப்ளஸ் வந்து என்னோடய வீட்டை நான் அழகாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் நினைக்கிறேன். மேபி எனக்கு என்னன்னு தெரியல. ஸோ நிறைய பேர் ரொட்டீனாக அதை கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கான நேரம் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கான நேரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம் எனக்காக ஒதுக்கிக்கிறேன். இந்த புக்ஸ்லாம் நான் படிப்பேன், உங்களுக்கே தெரியும். ஸோ நிறைய ஆன்மீக கதைகள் வந்து நான் ஸ்டோரி புக்ஸ் நிறைய வச்சுருப்பேன். அதெல்லாம் வந்து ஆஃப்டர்நூனில் கண்டிப்பாக நான் படிப்பேன். தினந்தோறும் படிக்கிற வழக்கம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது தவிர வேறு எந்த மாதிரி விஷயத்தில் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ என்னுடைய என்னது ஏன்னா என் மேலே அக்கறைப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ எனக்கான நேரத்தையும் நான் கண்டிப்பாக என்னோடய லைஃப் டைமில் நான் ஒதுக்கிட்டு தான் இருக்கேன். அதே போல் என்னோடய குழந்தைங்களோட நான் இருக்கிறது தான் ரொம்ப அதிகமான எனக்கான நேரமாக நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களோட ஹாப்பினஸ், அவரோட ஹாப்பினஸ், என்னோட ஹாப்பினஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.